salavankuppam. இந்தியாவிலேயே மிக பழமையான முருகன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த சாலவன் குப்பத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் கும்பகோணத்தில் வந்து வேப்பாறு அப்படிங்கிற இடத்துல உள்ள முருகன் கோயில் தான் நம்ம அரசினுடைய பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் படி ரொம்ப பழமையான முருகன் கோயில் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆங்கிலேயர்களுடைய ஆவணங்கள் எல்லாவற்றிலுமே இந்த salavankuppam குறிப்பிடப்பட்டிருக்கு. இது எங்கே இருக்குன்னா ஈசிஆரில் இருக்குது. மகாபலிபுரத்துலேருந்து பக்கத்தில் புலிக்குகைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த புலிக்குகைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த salavankuppam. ஒரு காலத்தில் கடல் கோளால், சுனாமி போன்ற பேரழிவுகளால் இந்த கோயில் இருக்கிறதே தெரியாமல் மண் மூடி போய்விட்டது. அப்படி மண்மூடி போன இந்த கோயில் இப்போ நமக்கு எப்படி தெரியும்னா, ரெண்டாயிரத்து நாலில் சமி சுனாமி வந்தது இல்லையா? அப்படி சுனாமி வந்தப்போ அது திரும்ப போகும்போது எல்லா மண்ணையும் அடித்து பேத்துட்டு போகிறோம் போனோம்னா இப்படி ஒரு கோயில் மண்ணுக்குள்ளே இருக்குங்கிறதே நமக்கு தெரியும். தப்பு பண்ணவனே பிராய்சித்தம் தேடின மாதிரி முருகப்பெருமானுடைய திருவருளால் இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறத நமக்கு காட்டி கொடுத்துட்டார் இந்த சுனாமியின் மூலமாக. ஆங்கில அரசினுடைய ஆவண காப்பகங்கள் எல்லாம் இருக்குது இந்த கோயிலை பற்றி தகவல். ஆனால் அது எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியல. மண்ணுக்குள்ளே இருக்குது, புலிக்குகைன்னு இருக்குது அது பக்கத்தில். அது பார்த்தீங்கன்னா யாழியினுடைய அமைப்பை நீங்கள் அதில் பார்க்கலாம். ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க. அதனுடைய யாழினுடைய வால், அதனுடைய முகம், அதனுடைய தலை, உடல் பகுதி அப்படின்னு அப்படியே ஒரு பன்னெண்டு பதினாலு வகையான யாழிகளை அங்கே வடிச்சிருப்பாங்க அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா.